அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வராஹி அம்மன் உங்கள் இல்லத்தில் இருக்கிறாங்க, உங்களுடைய பூஜைக்கான பலன் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னா இந்த அறிகுறிலாம் இல்லத்தில் வந்து இருக்கும். எந்தெந்த அறிகுறி அப்படின்னா, முக்கியமாக நான் மூன்று அறிகுறி சொல்கிறேன். இந்த அறிகுறியில் ஏதேனும் ஒன்று இருந்தால் கூட போதும். அதாவது வராகியனுடைய அருள் பார்த்தீங்கன்னா வராகியம்மனுடைய நாமம் சொல்கிற அனைவருக்குமே கிடைக்கும். சரிங்களா? அவங்களுடைய நாமத்தை சொன்னாலே போதும், அவங்களுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யும்போது அதற்கான பலனும் அதற்கான அறிகுறியும் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ வராகியம்மனை நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க, வராகியம்மனுக்கு வந்து பஞ்சமி தினத்தன்று பூஜை செய்கிறீங்க, மாதம் ஒரு முறை கட்டாயமாக நான் வழிபாடு செஞ்சிருவேன் அப்படி இருந்தாலும் சரி, இல்லை தினமும் நான் விளக்கேற்றுவேன் அப்படி இருந்தாலும் சரி, இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். இப்போ வராகியனை வழிபாடு செய்யும் பக்தர்கள் இல்லம் எப்போதுமே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பில் தான் இருக்கும். அவங்க வீடு எப்போதுமே ஒரு சுபிட்சம் பெற்ற வீடாக தான் இருக்கும். வீட்டுக்கு கூட பார்த்திங்கன்னா நிறைய கண் திருஷ்டி விழுகும், நிறையா பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும். அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வீட்டிலே நம்ம வந்து செலவு பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதாவது ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆகிடும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனை வீட்டுக்கும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கும் இல்லாமல் வாழ்க்கை வந்து நல்லா ஸ்மூத்தாக ரொம்ப நல்லா போகுது அப்படின்னாலே வராஹி அன்னை உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா வராஹி அன்னை இருக்கும் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பக்தர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதற்காக வீட்டில் வந்து சண்டை வராது, சின்ன சின்ன பிரச்சனைகளோ வராது அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நம்ம வந்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி, நம்ம ரொம்ப கவலைப்படுற மாதிரி, ரொம்ப நொந்து போகிற மாதிரி பிரச்சனைகளும் கவலைகளும் வராது. சின்ன சின்ன சண்டைகள் வீட்டில் இருக்கத்தான் செய்யும். ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் சண்டை இருக்கும். குழந்தைங்கள் இரண்டு மூன்று குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா சண்டை இருக்கத்தான் செய்யும். மாமியார் மருமகள் இந்த மாதிரி ஒரு ரொட்டீன் லைஃபுக்குள்ளே சண்டை இருக்கத்தான் செய்யும். அது கிடையாது. சண்டைங்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள்லாம் வந்து நாள் இப்போ நம்ம பேசும்போதே வரும் பார்த்தீங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப அந்த சண்டையெல்லாம் உங்களுக்கு வந்து மைண்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது, ஒரு தூக்கம் கூட வரமாட்டேங்குது அப்படின்னா தான் அது சண்டை. அது அது வந்து ஒரு மன உளைச்சல் கொடுக்கறது, அந்த பிரச்சனை கிடையாது. அதாவது சின்ன சின்ன சண்டை இருக்கிறது, வீடுன்னா சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும். மனம் பாதிக்கிற அளவுக்கு அந்த வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருக்கின்றது அப்படின்னு அன்னையோட அருள் அந்த வீட்டில் இருக்குது. அப்படி இருக்க போய் தான் அந்த வீட்டில் வந்து பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குது. எங்கே போனாலும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க நல்லபடியாக போயிட்டு வராங்க அப்படின்னா அன்னையோட அருள் இருக்க போய் தான் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஆபத்து இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த அறிகுறி கட்டாயமாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். வராகினை வழிபாடு செய்கிற வீட்டில் வீடு நல்லா பாசிட்டிவாக இருக்கும். அந்த வீட்டில் இருக்கிற ஆட்களும் பாசிட்டிவாக இருப்பாங்க.
பெண்கள் முக்கியமாக நல்ல தைரியமாக இருப்பாங்க. எதையோ சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்துடன் தான் அந்த பெண்கள் எப்போதுமே இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இரண்டாவது அறிகுறி பார்த்தீங்கன்னா இது எல்லார் வீட்டிலையும் நடக்கிற அறிகுறி அறிகுறிகள் தான். அதாவது உயிரினம் நம்ம வீட்டுக்கு வரணும். சின்ன சின்ன உயிரினம் தான். அதாவது ஒரு பட்டாம்பூச்சியாக இருக்கட்டும், பல்லியாக இருக்கட்டும், அணிலாக இருக்கட்டும், சிட்டுக்குருவியாக இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினம் நம்ம வீட்டுக்கு வருது. பசுமாடு, பூனைக்குட்டி, இல்லை தெருவோரம் இருக்கிற நாய்க்குட்டி கூட நம்ம வீட்டை வந்து பார்க்குது அப்படின்னாலே அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான அறிகுறி தான். ஏன்னா நம்மளுடைய இல்லத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வ சக்தி இருக்கிறாங்க அப்படின்னா ஐந்தரு ஜீவனுக்கு தான் அதிகமாக தெரியும். அதாவது அந்த பறவைகளுக்கு தான் அதிகமாக தெரியும். நமக்கு உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும். ஆனால் அவங்களுக்கு அந்த வைப்ரேஷன் இருந்தால் தான் அவங்களே அந்த வீட்டுக்கு வருவாங்க. ஸோ ஒரு அணிலாக இருக்கட்டும், ஒரு பட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சிலாம் வீட்டுக்கு வருது அப்படின்னா அந்த வீடு ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது பட்டாம்பூச்சி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களையும் குறிக்கும், தெய்வத்தையும் குறிக்கும், தேவதைகளையும் குறிக்கும். அதனால் பட்டாம்பூச்சி வருது அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த வீட்டில் வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அந்த வீட்டில் இருக்குது, குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் அந்த வீட்டில் இருக்குது, அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட ஆசீர்வாதமும் அவங்க வீட்டில் இருக்குது. பட்டாம்பூச்சி வருதுன்னா ரொம்ப நல்லது. அதே தான் பல்லியும். பல்லி சத்தம் போடுது, இல்லை எனக்கு எங்கள் வீட்டில் சத்தமே போடாதே அப்படின்னாலும் பரவாயில்ல, பல்லி இருந்தாலே அந்த வீடு வந்து, அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் இருக்கணும். பல்லி வந்து நீங்கள் பூஜை பண்ண கதவை ஓப்பன் பண்ணும்போது, விளக்கேற்றி வைக்கும்போது நீங்கள் பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. பல்லி இருந்தாலும் மிகவும் சிறப்புக்குரியது. இதில் ஏதேனும் ஒரு உயிரினம் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது, வெட்டுக்கிளி, வெட்டுக்கிளி இருப்பதெல்லாம் மிக மிக நல்லது. உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னா நீங்கள் வெட்டுக்கிளியை பார்ப்பீங்க. அதாவது பணம் சம்மந்தப்பட்ட முன்னேற்றம், ஒரு தொழிலில் வந்து நீங்கள் முன்னேற போகிறீங்க, ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க, அதில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது அப்படின்னாலும் பச்சை நிற வெட்டுக்கிளியை நீங்கள் பார்க்கறதுக்கான யோகம் உங்களுக்கு அமையும். அது அமையுது அப்படின்னாலே உங்களுக்கு ஏதோ ஒரு பண பணத்தின் மூலமாக ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான அறிகுறி. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இதுதான் மிக மிக முக்கியமான அறிகுறி. பூஜைக்கு தடங்கள் வராமல் இருக்கும். பூஜைக்கு வந்து அதிகப்படியான தடங்கள். அதற்காக பார்த்தோன்னா பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு ஒரு மூன்று நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு தடங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த கணக்கு கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா முக்கியமான பூஜைகள் இப்போ வராகியம்மனுக்கு இருக்கட்டுமே, பஞ்சமி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பிறகு நிறைய நல்ல நாள் வருது பார்த்தீங்கன்னா அந்த நாள் அப்போல்லாம் உங்களுக்கு தடங்கள் வந்து அதிகமாக வராமல் இருக்கணும். எப்பயாவது ஒரு தடவை தடங்கள் வருதெல்லாம் தவறு கிடையாதுங்க. அந்த தடங்களை நீங்கள் யோசிக்காதீங்க. அடிக்கடி இப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஆனி மாதமாக, இப்போ ஆடி ஒன்றாந்தேதி, அதற்கப்புறம் ஆடி பதினெட்டாம் தேதி, அப்புறம் அதற்கப்புறம் வந்து ஆடி கடைசி வெள்ளி, இந்த மாதிரி சிறப்பான நாட்கள்லாம் வரும் பார்த்தீங்கன்னா. அடுத்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, வரலட்சுமி பூஜை இதெல்லாம் வரும் பார்த்திங்கன்னா, அந்த டேட்டில் உங்களுக்கு தடங்கள் வரக்கூடாது. அந்த மாதிரி டேட்டில் வந்து அடிக்கடி வரக்கூடாது, எப்பயாவது ஒரு தடவை வரலாம். ஆக வரலட்சுமி பூஜையை நீங்கள் பண்ண போகிறீங்க, தடங்கள் வருது அப்படின்னு உடனே நீங்கள் பயந்துடக்கூடாது. நம்ம வீட்டில் தெய்வம் இல்லையோ அதான் நமக்கு தடங்கள் வரு வருதோ அப்படின்ட்டு. இப்போ வந்து வரலட்சுமி பூஜை வருது, அடுத்து சரஸ்வதி பூஜை வரும், அடுத்து ஆயுத பூஜை வரும், அதுக்கடுத்து தீபாவளிக்கு லட்சுமி பூஜை பண்ணுறதுக்கு, இப்படி விசேஷ நாட்களில் நாட்களில் ஃபுல்லாக உங்களுக்கு தடங்கள் வந்துடுது. இப்போ நான் வரலட்சுமி பூஜைக்கும் எனக்கு டேட் வந்துட்டு தடங்கள் ஆயிடுச்சு, அப்புறம் சரஸ்வதி பூஜைக்கும் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அடுத்த மாதம் வரக்கூடிய அந்த விசேஷமான நாட்களையும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படி உங்களுக்கு வந்து இந்த விசேஷமான நாட்களில் ஃபுல்லாக தடங்கள் வருது அப்படின்னாலே உங்கள் வீட்டில் வந்து தெய்வத்தோட அறிகுறி கொஞ்சம் மிக மிக கம்மியாக தான் இருக்கும். எப்பயாவது ஒரு தடவை இப்போ வரலட்சுமி பூஜைக்கு தடங்கள் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த பூஜைக்கு உங்களுக்கு தடங்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. எல்லா சிறப்பான பூஜைக்கும் வருது அப்படின்னா கட்டாயமாக அந்த இல்லத்தில் வந்து தெய்வீக ஆகர்ஷணம் மிகவும் கம்மியாக இருக்குது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே செயல் என்ன அப்படின்னா, இரண்டு செயல் நீங்கள் செய்யணும். ஒன்று, கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, பசுமாடு கோமியத்தை வாங்கி நீங்கள் வீட்டில் தெளித்து விடணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா குப்பைகளை வந்து ஒதுக்கி ஒதுக்கி வைக்கக்கூடாது, அப்பப்போ நீங்கள் க்ளீன் பண்ணிடணும். அடுத்து மூன்றாவது முக்கியமானது பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ஆகக்கூடாது. நமக்கு டேட்டு வருது டேட்டு வருதுன்ட்டு அந்த ஒரு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த நாள் அன்னைக்கு வந்துடும். வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ரிலாக்ஸாக இருங்க, அக்செப்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த நாளில் நம்மளால் கொண்டாட முடியாது ஓகே அப்படிங்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டேட்டு வராது, மறுநாள் தான் வரும். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அச்சோ இந்த பூஜை வருது எனக்கு டேட் வந்துடும், இப்போ வெள்ளிக்கிழமை நமக்கு இந்த மாதிரி விசேஷமான நாட்கள் வருது அப்படின்னா புதன்கிழமையிலேருந்து ஒரு மைண்டு வந்து ஒரு ப்ரெஷராகவே இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை இரவுக்குள்ளே டேட் வந்துடும். இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரெஷர் ஆகாமல் இருந்தால் போதும், டேட் வராது. இந்த மாதிரி தடங்கள் வந்து அதிகமாக வரக்கூடாது, எப்பயாவது வரலாம், அதிகமாக வராமல் இருக்கணும். அப்படி வராமல் இருக்குது அப்படின்னா தெய்வத்தோட ஆகர்ஷண சக்தி நம்ம இல்லத்தில் அதிகமாக இருக்குது. இல்லை அவங்களுடைய அருள் இருக்கும்போது நமக்கு வராது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ வந்து இப்போ சுவாமிக்கு வந்து இந்த சிறப்பான பூஜையெல்லாம் பண்ண போகிறீங்கன்னு நினைக்கிறீங்க இல்லையா, நீங்கள் வந்து வேண்டிப்பீங்க, நான் அந்த பூஜையை பண்ணணும், எனக்கு வந்து கொஞ்சம் ரெண்டு நாள் கழித்து வ தடங்கள் வரலாம், அதாவது டேட் வரலாம், அந்த மாதிரி நம்ம நினைக்கும்போது உங்களுக்கு வரவே வராது. நீங்கள் அதில் வந்து அந்த பூஜையில் இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் இருக்கிறீங்க, அந்த தெய்வத்து மேலே வந்து ரொம்ப அன்பாக இருந்து நீங்கள் அந்த தெய்வத்திட்ட சொல்கிறீங்க, நான் எப்படியாவது இந்த பூஜை இன்றைக்கி பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரியமாக அவங்கக்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தடங்கள் வந்து வராது. அந்த பூஜையை முடித்த பிறகு மறுநாள் தான் உங்களுக்கு அந்த தடங்கள் வரும். இதெல்லாம் உண்மை. உணர்வு பூர்வமாக நம்ம இறைவனிடம் கேட்கும்போது நமக்கு நிச்சயமாக பாசிட்டிவாக தான் நமக்கு இருக்கும். பீரியட்ஸ் ஒரு தடங்கள் அப்படிங்கிற மாதிரி மற்ற நிறைய தடங்கள் இருக்குது. திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுறது, திடீர்னு வீட்டில் சண்டைகள் ரொம்ப வருது அப்படின்னா அந்த இடத்துல நிம்மதியாக உங்களால் பூஜை பண்ண முடியாது. அந்த தடங்கள் தடங்கள்னால் நம்ம எல்லாருமே அந்த பீரியட்ஸ் மட்டும் தான் நம்ம நினைக்கிறோம். பீரியட்ஸ்க்கு மேலே இன்னமும் நிறைய இருக்குது. பீரியட்ஸுங்கிறது அது இயற்கை. ஒரு வீட்டில் பெரிய சண்டை வருது, அந்த வீட்டில் இருக்கிற முக்கியமான தலைவருக்கு இல்லை நம்ம யாருக்காவது சண்டை வருது, வீட்டில் இருக்கிற அந்த பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹெட்டுக்கு வந்து பெரிய பிரச்சனை அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு பூஜை கூட திருப்தியாக பண்ண முடியாது. அந்த மாதிரி பிரச்சனை, சண்டை, அதாவது சண்டை சச்சரவு. ஒரு வீட்டில் அம்மா மக இருக்காங்க, சண்டை போடுறாங்க, மருமக மாமியார் இருக்காங்க, சண்டை போடுறாங்க, கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிறாங்க, பெரிய பிரச்சனை ஆகுது அப்படின்னு யாருக்குமே பூஜை பண்ண இஷ்டம் இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல மைண்ட் அப்செட் ஆயிரும். அந்த மாதிரி தடங்களும் வரக்கூடாது. அதாவது முக்கியமான நாட்களில் வெள்ளிக்கிழமை, பஞ்சமி தினம், பிரதோஷ தினம், சஷ்டி தினம், இது போன்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாக நமக்கு தடங்கள் வராமல் இருந்தாலே சிறப்பு. அந்த மாதிரி நம்ம வரவிடாமல் பார்த்துக்கிடணும். இந்த மாதிரி அடிக்கடி நமக்கு வருது அப்படின்னாலே நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி நாட்களில் தடங்கள் வராமல் இருக்குது அப்படின்னாலே நமக்கு இறைவனோட அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து வராகி பக்தர்களாக இருக்கிறீங்க இல்லையா, வராகி பக்தர்களுக்கு வந்து பஞ்சமி தினமும் மற்றும் அவங்களுக்குரிய சிறப்பான தினம் வருது அப்படின்னா அந்த தினத்தன்று நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆகாமல் இருக்கிறீங்க, வீட்டில் அந்த இடத்துல சண்டை வராமல் இருக்குது, அந்த இடத்துல வந்து நல்லா பாசிட்டிவிட்டியோடு இருக்குது அப்படின்னா அந்த அன்னையோட அருள் பரிபூர்ணமாக அந்த வீட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். அதற்காக மாதம் மாதம் நமக்கு பஞ்சமி ரெண்டு பஞ்சமி வரும், அதில் ஏதாவது ஒரு பஞ்சமி வந்து பீரியட்ஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அடிக்கடி அது மாதம் மாதம் வராமல் ஒரு மூன்று மாதத்திற்கு ஒரு முறையோ இல்லை நாலு மாதத்திற்கு ஒரு முறையோ அந்த டேட்டு நாளில் நமக்கு வந்து தடங்கள் வருதுன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் அதற்காக அதையும் நீங்கள் குழப்பிக்காதீங்க. எப்போதுமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து நமக்கு தடங்கள் வரக்கூடாது. எப்பயாவது ஒரு தடவை வரனால ஒன்றும் தவறு இல்லை. அந்த மாதிரி இருக்காமல் இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லது. வராகினோட அருள் இருக்கப்பே தான் அந்த மாதிரி தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு இருக்குது. இந்த முக்கியமான மூன்று அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலே வீடு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, நீங்களும் பாசிட்டிவாக இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லா சகலமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினைத்து கொள்ளலாம். நல்ல பாசிட்டிவிட்டியோடு இருங்க. எப்பவுமே வராகி பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணுங்க. எதுக்குமே பயப்படக்கூடாது, எதுக்குமே கலங்கக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். அதாவது ரொம்ப ரொம்ப தைரியமாக இருக்கணும். அச்சம் அப்படிங்கிறதே அச்சத்துக்கு நீங்கள் அச்சத்தை கொடுக்கணும், அதாவது பயத்துக்கே பயத்தை கொடுக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். பெண்கள் அதில் முக்கியமாக, ஏன்னா பெண்கள் தான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அந்த வீடு அவ்வளோ சிறப்பாக இருக்கும். முன்னேற்றம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற வரையன் பற்றிய தகவல் தெரிந்துக்கலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.